போடு. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல பலாத்காரம் செய்யப்பட்ட மாணவியினுடைய வழக்கை தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாது, தமிழக அரசு விசாரிக்க கூடாது, இவர்களுடைய விசாரணையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, முன்னுக்கு பின்னான தகவல்கள் அளிக்கிறாங்க, அதனால சிபிஐக்கு வழக்க மாற்றுங்கன்னு சொல்லிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் கொடுத்த புகார் கடிதத்தையே புகார் மனுவாக மாற்றிக்கொண்டு தானாக தன்னியல்பாக வழக்கை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு பல அதிரடியான தீர்ப்புகளை கூறி உத்தரவிட்டிருக்கிறது, பல கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. அதற்கும் மேலாக மூன்று பெண் ஐபிஎஸ் சிங்கங்களை இந்த வழக்கை விசாரிப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழுவாக களமிறக்கி இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு தமிழக வரலாற்றுல இந்த அளவிற்கு மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை ஒரு வழக்கை, ஒரு பலாத்கார வழக்கை விசாரிப்பதற்காக நியமித்தது இதுதான் முதல் முறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஒரு வழக்கு தெரிஞ்சாக்க கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுவாங்க. விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அப்ப சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கை முன்னேற்று பல கேள்விகளை தமிழக அரசை நோக்கி, காவல்துறையை நோக்கி பல கேள்விகளை அடுக்குது. அருண்குமார் அவர்கள் எப்படி விசாரணை முடிவதற்கு முன்பே ஒரு குற்றவாளி தான் சொன்னாரு. அது மட்டும் இல்லாமல் விசாரணை போஸ்கோ வழக்காக இருக்கட்டும், பாலியல் வழக்காக இருக்கட்டும், அந்த வழக்கினுடைய விவரங்களும் பாதிக்கப்பட்டவருடைய அடையாளம் ஒண்ணு கூட வெளியில தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஒண்ணு கூட வெளியில தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லும் பொழுது இந்த பெண்ணினுடைய பெயர், போன் நம்பர், முகவரியோட முழு தகவல்களும் எஃப்ஐஆரோட எப்படி வெளியில போனது, காவல்துறைக்கு தெரியாம எப்படி லீக் ஆனதுன்னு சொல்லிட்டு மிக காட்டமான கண்டனங்களை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அருண்குமார் மீது தவறான தகவல் அளித்த அருண்குமார் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியில போனுச்சுன்னு விசாரணை அமைக்கணும், அந்த விசாரணை குழு வந்து முழுமையாக விசாரிச்சு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா காவல்துறையை தாண்டி இந்த எஃப்ஐஆர் வெளியில போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சிஸ்டம் கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னாக்க மொத்த எஃப்ஐஆர் தானே வெளியில வரும், அது எப்படி இந்த ஒரு எஃப்ஐஆர் மட்டும் வெளியில வந்தது? இந்த எஃப்ஐஆர் பதிவிறக்கம் பண்ண பதினான்கு பேரு, அந்த பதினான்கு பேர் யாரு, அந்த பதினான்கு பேர் விசாரணை நடக்குதுன்னு சொல்றீங்களே, அந்த தகவல்களை சமர்ப்பிங்கன்னு பல அதிரடி உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கு. இந்த விஷயத்துல நீதிமன்றம் ஒரு விஷயத்தை கோட்டை விட்டுடுச்சு. என்னன்னாக்க, சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதி அவர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க இந்த நீதிமன்றம் தவறிவிட்டது. ஏன் அப்படின்னாக்க, இந்த எஃப்ஐஆர் வெளியான வழக்குல காவல்துறை எங்க சைடுல இருந்து வெளியாகல அப்படின்னு முதல்ல மறுத்தாங்க. ஆனால் இப்ப பதினாலு பேர் பதிவிறக்கம் பண்ணிருக்காங்க, அவங்க கிட்ட விசாரணை நடத்துறேன் அப்படின்னு இவங்க சொல்றாங்கனாக்க அப்ப இவங்க சைடுல இருந்து அது வெளியாகி இருக்குன்றது உறுதியா இருக்கு. இன்னொரு விஷயம், அமைச்சர் ரகுபதி இருக்கிறார்ல, அவர் என்ன சொன்னாருனாக்க, நாங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒரு எஃப்ஐஆர் காப்பி கொடுப்போம், அவங்க மூலமா கூட வெளியாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது, பாதிக்கப்பட்ட பெண்ணின் வீட்டார் மீது வழக்கை திருப்புறதுக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் முயற்சி பண்ணாரு. இதையே நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கல. அருண்குமார் பொய்யான தவறான தகவல்களை சொன்னாரு, அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குன்னு சொன்ன நீதிமன்றம் அமைச்சர் ரகுபதி மேலேயும் நடவடிக்கை எடுக்குன்னு ஏன் சொல்லல? அதையும் நீதிமன்றம் கருத்துல கொள்ளணும், அதன் மீதும் நடவடிக்கை உரிய நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு இடைக்கால நிவாரணமாக இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கணும். அந்த இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாயும் இந்த எஃப்ஐஆர் வெளியானச்சு இல்லைங்களா, எஃப்ஐஆர் லீக் ஆனது இல்லைங்களா, அதில் சம்பந்தப்பட்டவர்களிடமிருந்து வசூலித்து வழங்கணும்னு இந்த நீதிமன்றம் கொடுத்திருக்கு. காலேஜ் ஃபீஸோ எந்த ஃபீஸோ அந்த பெண்ணிடம் வசூலிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இது வந்து நிவாரணம்.
பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு செயல். ஆனால் நீதி வேண்டும். ஞானசேகரன் மட்டுமல்ல, இதில் தொடர்புடைய அத்தனை பேரின் மீதும் கைது செய்யப்பட வேண்டும், அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும். அதுதான் அனைவருடைய கோரிக்கையும் கூட. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணிற்கு உரிய பாதுகாப்பு தரணும், அவர்கள் குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு தரணும், இந்த பெண்ணை நாம பாதுகாக்கணும். ஏன்னா தைரியமாக முன்னின்று இந்த வழக்கை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க, அதனால இந்த பெண்ணை நாம பாதுகாக்கணும்னு நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த சென்னை நீதிமன்றத்தால் தற்பொழுது நியமிக்கப்பட்டுள்ள இந்த மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் யார் யாருனாக்க, சென்னை அண்ணா நகர் துணை ஆணையர் சிநேகப்பிரியா, ஆவடி துணை ஆணையர் ஐமன் ஜமால், சேலம் துணை ஆணையர் பிருந்தா. இந்த மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளும் இந்த வழக்கை விசாரிக்கணும், அரசு அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளும் நேர்மையாக நிச்சயம் விசாரிப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இது முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கிடைத்த முழுக்க முழுக்க அவர்களுக்கு இருவருக்கும் கிடைத்த வெற்றி தானே தவிர ஊடகங்களுக்கு இதில் பங்கு கிடையாது. ஏன்னாக்க இந்த வழக்கு வெளியான ரெண்டு நாள் வரைக்கும் எந்த முதன்மை ஊடகங்களுமே விவாதிக்கல. முழுக்க முழுக்க சமூக வலைதளங்கள்ல பொதுமக்கள் தான் விவாதித்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் போராட்டத்தை அறி அறிவிச்ச பிறகுதான், போராட்டத்தை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாடி நடத்திய பிறகுதான் இந்த செய்தியை முதன்மை ஊடகங்கள் அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு தொடுத்த அதிமுகவினுடைய வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்களுக்கும் பாராட்டுக்கள். இது இப்போது முடியவில்லை, இப்போதைக்கு இடைக்கால நிவாரணம் தான் கிடைச்சிருக்குது. குற்றவாளிகளுக்கு முழுமையான தண்டனை வழங்கப்பட்ட பிறகுதான் அந்த பெண்ணிற்கு நீதி கிடைத்ததாக அர்த்தம். இந்த வழக்குல முன்னுக்கு பின்னு முரணான பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஏன்னா அமைச்சர் வந்து நேரடியா காவல்துறையில புகார் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் காவல்துறை ஆணையர் என்ன சொல்றாருன்னா நூறு போன் பண்ணி நூறுல மூலமா தொடர்பு கொண்டு புகார் அளிச்சான்னு சொல்றாங்க. மாணவி தரப்புல நேரடியா கோட்டூர் காவல் நிலையத்துல போய் புகார் அளிச்சான்னு சொல்றாங்க. இப்படி பல வதந்திகள் இருக்கிறது. எஃப்ஐஆர் வெளியாக இருக்கு. வெளிப்படையாக பதினான்கு பேர் அதை பதிவிறக்கம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பதினாலு பேர் யாருன்னு தெரியல. அந்த பதினாலு பேர் விசாரணை நடக்குது. ஒரே ஒரு நபர் தான் சம்பந்தப்பட்டவர் சொல்லி அருண்குமார் ஆணையர் அவர் வந்து பேட்டி கொடுக்கிறாரு. இந்த பக்கம் அமைச்சர் ரகுபதி பாத்தீங்கன்னாக்க இந்த எஃப்ஐஆர் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுத்தோம், அவங்க சைடுல இருந்து கூட லீக் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. ஆக மொத்தம் இது ஒரு முரண்பாடுகள் மூட்டையாக இந்த வழக்குகள் இருப்பதால் இன்றைக்கு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்து இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு நேர்மையான தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பெண்ணிற்கு நீதி கிடைக்குமா என்று. இதை நாமும் விடப்போவதில்லை. இந்த பெண்ணிற்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும். பொதுமக்களும் இதை மறந்துவிடக்கூடாது. பொதுமக்களும் இது முன்னெடுத்து பேச வேண்டும். அண்ணாமலை போன்றவர்கள் இதை திசை திருப்பவர்கள் பல கோமாளித்தனங்களை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை ஒருபோதும் நாம் கண்டுகொள்ளக்கூடாது. அந்த பெண்ணிற்கு நீதி கிடைக்கும் வரை நாம் நேர்மையாக நின்று குரல் கொடுத்தாக வேண்டும். அது நம் ஒவ்வொருவருடைய கடமை. நன்றி.